நாலு வயதுள்ள ஒரு மாணவன் ஒருவன் ஒரு வீட்டிலே அனாதையாக எடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்தான். அவன் ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் ஒரு மைக்கை கொண்டு போவான். ஆலயத்தில் பாடகர் குழு பாடலை பாடும்போது அவனும் இந்த நாலு வயது சிறுவன் ஒரு மைக்கை வச்சு ஒரு பக்கத்தில் நின்று அந்த பாடலை அவன் பாடுவானான். வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டில் உள்ள இன்னொரு சிறுவன் அவனை கூட்டிட்டு அவனுடைய அறைக்குள்ள போய் பூட்டி பூட்டி ஆண்டவரை குறித்து பாடுகிற பாடல் ஒரு மணி நேரம் விடாம பாடுவானான் அந்த நாலு வயசு சிறுவன். அப்படி உண்மையா, இது விளையாட்டுக்காக அல்ல. இப்போ நம்ம வீடுகளில் பாஸ்டரை போல பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சும்மா ஒரு மைக் எடுத்துட்டு பேசுவாங்க, அதல்ல. இவன் உண்மையாகவே அவனுக்குள்ள ஒரு ஆண்டவருடைய ஆவியானவர் இருந்தான். அவன் ஒரு அனாதையா இருந்தாலும் எடுத்து வளர்க்கப்பட்டிருந்தாலும் அவனுக்குள்ள அந்த தேவ ஆவி கிரியை செய்து அப்படியே பாடிக்கொண்டிருக்கும் போது தேவ தூதர்கள் இறங்கி வருவாங்களாம். அவன் வெளியே வந்து ஒரு நாள் அந்த எடுத்து வளர்த்த அம்மாட்ட சொல்றான், நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது தேவ தூதர்கள் வருவாங்க, அவங்க என் நாவுக்குள்ள சில காரியங்களை போடுவாங்க, இந்த மியூசிக்குடைய இதெல்லாம் ஏதோ ஒரு எழுத்து மாதிரி வரும், அது எனக்குள்ள வரும், என்னை அறியாமலே எனக்குள்ள இசைகள் வரும், என்னை அறியாமலே பாட்டின் வார்த்தைகள் வரும், அந்த தூதர்கள் என்னுடைய அறைக்குள்ள வருகிறத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய மியூசிக் எழுதியிருக்கான். நிறைய பாட்டுகளை அந்த வயசுலேயே எழுதி கொடுத்துருக்கான். இப்படியும் ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க பரலோகம் உலகத்தில் இறங்கி வரும்.